வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் நேற்றைக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். ஆனால் அதற்கு சற்று முன்னதாக ட்ரம்ப் அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சர்ச்சைகளையும் கூட உருவாக்கி இருக்கிறது. நேற்றைய பிரதமருடைய உரை, அதாவது நாங்க நாங்களாதான் இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கோம் ஆபரேஷன் சிந்தூரை வந்து நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நாங்க அதனுடைய வெற்றியை நாங்க அர்ப்பணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான இந்த பேச்சுக்கள் எப்படி பாக்குறீங்க? இன்னமும் கூட நிறைய விஷயங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டா இல்லாம கிரேவா இருக்கு, அரசு விளக்க வேண்டி இருக்குங்கிற அந்த கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
ட்ரம்ப் வந்து உலக பஞ்சாயத்து தலைவர் மாதிரி தான் அவர் பேசுறாரு. அவருக்கும் நம்ம ஊர் அரசியல்வாதிகளுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. செல்லூர் ராஜுவோ, திண்டுக்கல் சீனிவாசனோ, துரைமுருகனோ, ஃபார் that matter பொன்முடியோ, இவங்களோட பேச்சு ட்ரம்ப்போட பேச்சு எல்லாம் ஒரே ரகமாக தான் இருக்கு. அதாவது ஒரு அர்த்தமாக இல்லை. உதாரணமாக நேற்றுக்கு ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நான் ட்ரேடு வார் தொடங்கிடுவோம்னு சொன்னதுதான், வியாபாரத்தை நிறுத்திடுவோண்டான்னு சொன்னேன், ரெண்டு பேரும் வந்து அலறிட்டாங்க என்று அவர் சொல்றாரு. அப்போ வியாபாரம்னா எவ்வளவு வியாபாரம்? ஒன்று, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரே மாதிரி தான் நீங்க வியாபார கண்ணோட்டத்தோட பாக்குறீங்களா? இந்தியா பெரிய சந்தை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், மிகப்பெரிய நாடு. இங்க வந்து அமெரிக்கால இருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கான ஸ்கோப் இருக்கும், இங்க இருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கான ஸ்கோப் இருக்கும். பாகிஸ்தான் அப்படியான நாடு இல்லை. இன்னும் சொல்ல போனால் வந்து மவுண்டன் ரீஜியன்லாம் கழிச்சிட்டீங்கன்னா வெறுமனே வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்குள்ள தான் வந்து லேண்ட் ஏரியாவே இருக்கும். அதாவது ப்ரொடக்டிவான லேண்ட் ஏரியா. நீங்க பலுச்சிஸ்தான்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் ப்ரொடக்டிவாகவே இருக்க முடியும். பாகிஸ்தானோட டெரைனே அந்த மாதிரி டெரைன் தான். அப்படியான சூழ்நிலையில் வியாபாரம்னு பார்த்தா கூட ரெண்டு பேரையும் ஒப்பிட முடியாது. ஆனா ட்ரம்ப் வந்து நான் ட்ரேடு உங்களோட நிறைய ட்ரேடு பண்ண போறோம், இந்தியாவோட ட்ரேட் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை இருக்கு, ட்ரேடை நிறுத்திடுவோம்னு சொன்னோம், பாகிஸ்தானோடய ட்ரேட் பண்ண போறோம்னு ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் வச்சுதான் அவர் பேசுறாரு. அதே பாகிஸ்தானுக்குள்ள ஒசாமா பின் லேடனை அடிக்கிறதுக்கு அமெரிக்க படைகள் புகுந்து வேற ஒரு நாட்டுல இருந்து எங்கேயோ கண்ட விட்டு கண்ட வந்து இங்க வந்து அடிச்சாங்க. அப்போ நம்ம பஹல்காம் தீவிரவாதிகளை வேட்டையாடுவதற்கு பாகிஸ்தானுக்குள்ள போறதுல என்ன தவறு இருக்கு? இன்னமும் அந்த பஹல்காம் ஆபரேஷன் முடிஞ்சுதான்னா அதுவும் இல்லை. நம்ம எங்க அவங்கள பெர்பட்ரேட்டர்ஸை எங்க நம்ம பனிஷ் பண்ணியிருக்கோம்? அதை வந்து ஒரு காரணமாக சொன்னோம். உண்மையிலேயே ஆபரேஷன் சிந்தூரோட ஆப்ஜெக்டிவ்ங்கிறது அதுவாக தான் இருக்க முடியும். அந்த ஆப்ஜெக்டிவ் நிறைவேறிச்சா அப்படின்னு பிஎம் வந்து விளக்கவே இல்லை. ஏன் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு அவர் சொல்லவே இல்லை. போர் நிறுத்தமே வந்து இன்னும் சொல்ல போனா ட்ரம்ப் சொல்லிட்டாங்க. நான் அன்னைக்கு சன் நியூஸ்ல வந்து எனக்கு போனின் இன்டர்வியூங்க, எதை பற்றி அப்படின்னா முதலமைச்சரோட ஊர்வலத்தை பற்றி, ஒற்றுமை ஊர்வலத்தை பற்றி. ஒற்றுமை ஊர்வலத்தை பற்றி பேசிட்டே இருக்கும்போதே நடுவில் வந்து ஃபிளாஷ் கார்டா ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதான் முதல் ஃபிளாஷ் கார்டு. அதுக்கு பிறகு அதை பத்தி பேசணும். அதுக்கு பிறகு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படுது. அப்ப கூட நான் ட்ரம்ப் சொல்லும்போது கூட அதை நான் ப்ராக்டிக்கலா என்ன நம்ம வெயிட் பண்ணணும், நமக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரலன்னு தான் நானே சொன்னேன். இது சனிக்கிழமை நடந்த விஷயம். எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து எங்களால் தான் நடந்தது என்று காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார். நம்ம ஊர் அரசியல்வாதிகளும் என்னால் தான் நடந்ததுன்னு காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறாங்க. கருணாஸ் திமுக முறையில் என்ன பேசுறாரு? முதலமைச்சர் அமைதி ஊர்வலம் போனாரு, ஒற்றுமை ஊர்வலம் போனாரு, உடனே போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு ரெண்டையும் முடிச்சு போடுறாரு. வைகை செல்வன் என்ன பேசுறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காகத்தான் போர் நிறுத்தமே ஏற்படுத்துன்னு பேசுறாரு. அப்போ இவங்க எல்லாமே இயல்பாக பிராக்டிக்கல் நிலவரத்தையோ இல்லைன்னா வந்து மக்களின் உணர்வுகளையோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே தெரியல. இன்க்ளூடிங் பிரைம் மினிஸ்டர் நான் சொல்றேன். பிரைம் மினிஸ்டர்கிட்ட ஜனங்க என்ன எதிர்பார்த்திருப்பாங்க அப்படின்னா உறுதியான நடவடிக்கை. உறுதியான நடவடிக்கைக்கு பிளானிங் தேவை. ஸோ பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்த அடுத்த நொடியே நம்ம தாக்க முடியாது, அது வந்து அனைவருக்கும் பொருந்தது. அதுக்கு பிறகு நிறைய பிளானிங் தேவைப்படும். ராணுவம் வந்து ரொம்ப தீரத்தோடு போரிட்டதுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. எந்த ஒரு நாட்டு குடிமகனும் அந்த நாட்டு இராணுவத்தை தான் ஆதரிக்க முடியுமே தவிர வேற மாற்று ஆதரவு நிலைப்பாடு எடுக்க முடியாதுங்க. அது தேசபக்தி எல்லாம் போக இராணுவம் நம்மது. பாகிஸ்தான்ல மட்டும் இராணுவத்துக்கு நாடு சொந்தம், மற்ற எல்லா நாடுகளுக்கும் நாட்டுக்கு இராணுவம் சொந்தம். இதுதான் அடிப்படையான டிஃபரன்ஸ். அப்போ பாகிஸ்தானோட பாலிடிக்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இராணுவம் வந்து முடிவெடுக்கிறது தான். அப்போ தீவிரவாதத்துக்கு பின்னாடி இராணுவம் இருக்கு. இது இன்றைக்கு நேற்றைக்குன்னு இல்லை, இது காலங்காலமா இதுதான் நடந்துகிட்டே வருது. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து even for that matter Lal Bahadur சாஸ்திரியோட போருங்கிறது எங்களுக்கு வந்து கல்லூரி காலகட்டத்தோட துவக்கம். அதுல இருந்து அதுக்கு பிறகு தொடர்ந்து எத்தனையோ டிரான்ஸ்கிரிப்ஷன், எத்தனையோ அத்துமீறல்கள் நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ ஒப்பந்தங்களும் போட்டிருக்கோம். தாஷ்கண்ட்ல அமைதி ஒப்பந்தம் போடுறது லால் பகதூர் சாஸ்திரி. அமைதி ஒப்பந்தத்துக்கு பிறகு அமைதி திரும்பிச்சா? இல்ல. எழுபத்தி ஒண்ணுலயே வந்து திருப்பி ஒரு பெரிய வாரில் நம்ம சிக்கணும். எழுபதுல பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தானோட ராணுவம் கிழக்கு பாகிஸ்தான்ல அட்ராசிட்டி பண்ணி அங்கிருந்து நமக்கு தீவிரவாதம் தலையெடுத்து வந்து ஏராளமான லட்சக்கணக்கான அகதிகள் வந்த பிறகுதான் நம்மளே ஒரு ஒன்பது மாசம் கழிச்சுதான் அந்த போர்ல நம்ம இணைஞ்சோம். இந்திரா காந்தி அம்மா தலைமை. அப்பவும் ஒப்பந்தம் போடப்பட்டது. எங்க அமைதி திரும்பிச்சு? சமீபத்திய உதாரணம் கார்கில். கார்கில் ஒப்பந்தத்துக்கு பிறகு அமைதி திரும்பிச்சா? அது பிறகுதான் பார்லிமெண்ட் அட்டாக் நடந்துச்சு. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல அமைதி திரும்பிச்சா? அதுக்கு பிறகுதான் வந்து தீவிரவாத தாக்குதல் மும்பை, மும்பையில ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போய் அந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து லைவா பார்த்த விஷயங்கள். ஆக பாகிஸ்தான் வந்து டெரரிசம் ஸ்பான்சரிங் ஒரு கண்ட்ரி, அது நல்லாவே தெரியுது. கூலிப்படையை பயங்கரவாதிகள் போர்வையில உலகெங்கிலும் வந்து அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. உலகெங்கிலும் இன்னும் சொல்லப்போனா அந்த இராணுவத்துக்கான செலவே வந்து இவங்க மூலமா கிடைக்குதோங்கிற சந்தேகமே நிறைய பேருக்கு இருக்கு. இல்லை, இவ்வளவு பெரிய ஆயுதங்கள் அவங்களுக்கு எப்படி கிடைக்க முடியும்? அதுக்கான வாய்ப்பு இல்லையே. அப்போ நம்ம ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒன்று, முதலில் அளிக்கப்பட்ட குங்கும குங்குமத்துக்கான விடை அப்படின்னு பிரதமர் சொல்றதை கணக்கில் எடுத்தா பகல்காம் தீவிரவாதிகளை நம்ம வந்து என்ன செஞ்சோங்கிற கேள்வி, அதுக்கு இன்னும் விடை கிடைக்கவே இல்லை. தீவிரவாத முகாம்கள் முற்றிலுமா அழிக்கப்பட்டனவானா அது நமக்கு தெரியாது, முற்றிலும் அழிக்கப்பட்டதா இல்லையான்னு தெரியாது. இன்னைக்கு கூட வந்து பாகிஸ்தானோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசுறாருங்க. நியாயமா பார்த்தா ராணுவ அமைச்சர் பேச வேண்டிய மேட்ரு, ஆனா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து பேசுறாரு. சிஎன்என்னோட பேட்டி, சிஎன்என் பேட்டியில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து நாங்க தான் வந்து ஒரு ஒரு ஹேண்ட் அப்பர் ஹேண்ட் எடுத்து போனோம், இந்தியா தான் வந்து இது போரை நிறுத்த சொல்லி சொல்லிச்சு இப்படி அவர் சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், பாகிஸ்தான் தான் போரை நிறுத்த சொல்லிச்சுன்னு நம்ம சொல்றோம். அப்போ இதுல வந்து உலக நாடுகள் கவலையோடு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் சொல்ற ஒரு விஷயம், ரெண்டு பேருமே அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்க, அணு ஆயுத போராக மாறி விடுமோங்கிற அச்சம் இருந்ததுங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. ஏற்கனவே வந்து பாகிஸ்தானோட ஒரு அணு ஆயுத தளவாட தளவாடங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல நம்ம நம்மளோட இராணுவத்தோட ட்ரோன் தாக்குதல் நடந்ததாக, அதன் மூலமாக நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக சமூக வலைதளங்கள்ல உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் இருக்கு. சில இராணுவ நிபுணர்களும் அதை ஒத்துக்கொள்கிறார்கள். இப்படி இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையான விஷயம். இதுல ரெண்டு நாட்டு இராணுவ அதிகாரிகள் மட்டும்தான் பேசணும். பிரைம் மினிஸ்டர் எப்ப பேசுறாரோ அப்ப அது பொலிட்டிக்கலா மாறிடும். அவர் அரசியல் தலைவர். ராணுவம் பேசும்போது அது அவங்க சொல்றது அதிகாரபூர்வமான செய்தி, அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். காரணம், நாட்டு மக்கள் எப்போதுமே ராணுவத்தின் பின்னால் இருப்பாங்க. நாட்டு மக்கள் எப்போதுமே அரசியல் தலைமையின் பின்னால் இருப்பார்களான்னா இருக்க மாட்டாங்க. அதனாலதானே ஒரு ஜனநாயகத்துல இத்தனை கட்சி இருக்கு. இன்றைய அரசியல் தலைமைக்கு பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டிக்கு ஜஸ்ட் கொஞ்சம் கூட, அவ்வளவுதான். மற்றபடி வந்து பார்லிமெண்டோட பாதிக்கு கொஞ்சம் குறைவாக எல்லா எதிர்கட்சிகள் வசம் இருக்கு. எப்போதுமே அப்படிதான் இருக்க முடியும். அப்போ கட்சி அரசியல்ல பிரதமர் அந்த இராணுவத்தோட வெற்றியை தனது வெற்றியாக சொந்தம் கொண்டாடும் போது அவர் இந்த விமர்சனங்களையும் சந்தித்தானே ஆகணும். அது எப்படி தேசபக்தி இல்லைன்னா தேச விரோத செயல் இப்படி எப்படி எடுத்துக்கிறாங்க?
இப்ப இந்த இடம் தான் சார். இப்ப நேற்றைக்குமே கூட அந்த கேள்வி எழுகிறது, நம்ம நீதி கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். ஜஸ்டிஸ் சர்வ்டுன்னு இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்டவர்களை சட்டத்தின் முன்பாக அல்லது தண்டனைக்குரிய இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தாமல் அது எப்படி வரும்னு கேள்வி கேட்டா நீங்க ஆன்டி ஆர்மி அப்படின்னு பொதுவெளிகள்ல ஓப்பனா பேசக்கூடிய விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதை நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியிருக்கு சார்? அந்த முத்திரை குத்துதல் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவங்க கையில இருக்க ஒரே ஆயுதமா பார்க்க வேண்டியிருக்கா?
அது வெப்பனைசிங்க. அதாவது தேசம், தேசபக்தி இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் அவங்களுக்கு சொந்தம்னு நினைக்கிறாங்க. இந்த தேசத்துல பிறந்த எல்லாரும் தேசபக்தியோட தான் இருக்க முடியும். நம்ம எல்லாரும் இந்தியர்கள் தானே. நமக்கு நம்மளோட ஐடென்டிட்டி என்னங்க? இந்தியர்கள் தான். நம்ம வேற எந்த நாட்டுக்கு சொந்தம் கொண்டாட முடியும்? எந்த நாட்டுக்கு சொந்தம் கொண்டாடணும்னா அந்த நாட்டுல ஒரு ட்ரம்ப் இருப்பாரு, அவர் நம்மளை வந்து விலங்கு போட்டு திருப்பி அனுப்பி விட்டுருவாரு. அதானே?
ஏங்க ஒரு ஆயிரம் டாலர் கொடுத்துட்றேன் எல்லாரும் போங்கன்றாரு அவரு. நீயே செல்ஃப் டிபோர்ட் பண்ணிக்க, உன்னைய நீயே வந்து நாடு கடத்திக்க, தௌசண்ட் டாலர்ஸ் அப்படியெல்லாம் வந்து ஸ்கீம் வந்துருச்சு யூஎஸ்ல. இப்போ இதுல வந்து ஒரு இந்தியன் இந்திய குடிமகன் எப்போதுமே வந்து இந்தியாவின் கூட தான் நிற்பான், அதுல வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நியாயமான கேள்விகளை எழுப்புகிற பத்திரிகையாளர்கள் அல்லது சிந்தனையாளர்கள் அவங்களுக்கு தேச விரோதம் அல்ல தேச விரோத செயல் முத்திரை குத்துறது ரொம்ப அவமானமான விஷயம். என்ன காரணம்னா, இந்தியா வந்து ஒரு பெரிய ஜனநாயகம். எவ்வளோ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து எவ்வளவோ பரிசோதனைகளை தாண்டி வந்திருக்கோம். பக்கத்து நாடான பாகிஸ்தான் என்ன நிலைமையில இருக்கு? நம்மளோட சேர்ந்து சுதந்திரம் ஆனதுதான். இன்னைக்கு என்ன அங்க என்ன ஜனநாயகம் இருக்கு? பர்மா என்ன அங்க மிலிட்ரி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அப்போ சீனா, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா நாடுகள்லையுமே ஜனநாயகம் செத்து போச்சு. நம்ம வந்து இன்னும் ஜனநாயகத்தோட உயிர்ப்போடு வச்சிருக்கிறோம். ஜனநாயகத்தோட உயிர் நாடி துடிப்பு எது? கேள்விகள் தான். கேள்விகளுக்கான விடை தர வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? அதிகார வர்க்கத்திட்ட தான் இருக்கு. அப்ப கேள்விகளை எழுப்புவது என்பது எதிர்கட்சிகளின் கடமை மட்டுமல்ல, நம்ம சிவில் சொசைட்டியோட கடமையும் கூட. நாலு பில்லர் சொல்றோம் இல்லைங்க, அஞ்சாவது pillar civil society. Civil society தான் நம்ம ரெப்ரசன்ட் பண்றோம். அப்போ நம்ம எழுப்புற கேள்விகளுக்கான விடை கிடைக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னங்க, பகல்காம் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள் யார், அவர்களுக்கான தண்டனை கிடைத்ததா, இது கேள்வி. அப்போ பகல்காம் தீவிரவாத செயல் அதுக்கான தண்டனை, அந்த தண்டனையின் நோக்கமாகத்தான் ஆபரேஷன் சிந்தூர்னு சொன்னீங்கன்னா, அப்ப ஏன் வந்து மூணு நாள்ல நிறுத்துறீங்கிற கேள்வி வரும்ல. மூணு நாள்ல உங்க ஆப்ஜெக்டிவ் நிறைவேறிச்சா? இல்ல. அப்ப அணு ஆயுத போர் மூன்றுன்னு அச்சப்பட்டீங்களா? சரி, நம்ம வந்து நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பாலிசி வச்சிருக்கோம் அணு ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும். நம்மளா முதல்ல ஏவ மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே நம்ம ஏவ மாட்டோம் தான் அர்த்தம். ஆனா பாகிஸ்தான் ஏவுச்சு அப்படின்னா அவன்கிட்ட நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் பாலிசி இல்லை, அப்ப எப்ப வேணாலும் அவங்க ஏவுவாங்கன்னு தான் அர்த்தம் அதுக்கு. இப்போ இது வந்து ஒரு டேஞ்சரஸ் சிச்சுவேஷன். அப்போ உலக நாடுகள், சர்வதேச கம்யூனிட்டி, இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி இதுல என்ன நடவடிக்கை எடுத்தது? பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானோட டெரரிசம் ப்ராப்ளத்தினால இந்தியா மட்டும் தான் சஃபர் ஆகுதா? எல்லா நாடுகளும் சஃபர் ஆகுது. இப்போ அமெரிக்கால ஏற்பட்ட இவ்வளவு பெரிய சேதத்துக்கெல்லாம் யார் பொறுப்பு? பாகிஸ்தான் தான் பொறுப்பு, எல்லாருக்கும் தெரியும். சரி, ஆப்கானிஸ்தானை வளர்த்து விட்டது யாரு? அது அமெரிக்கா தான் வளர்த்து விட்டது. அது எதுக்கு வந்து பாகிஸ்தானை பயன்படுத்துச்சு? எதுக்கு சோவியத் ரஷ்யா பாகிஸ்தானை பயன்படுத்துச்சு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் சர்வதேச அரங்கில விடை இல்லை. அதுக்கு மாற்றாக மாறுதட்டுதல் இருக்கு. அதாவது இங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி மாறுதட்டிக்கிறார், நான் தான் காரணம். அங்க ட்ரம்ப் மாறுதட்டிக்கிறார், நான் தான் காரணம். அப்போ அரசியல்ல நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்லும் போது, அந்த மாறுதட்டுதல் நடக்கும்போது மாற்று அரசியல் கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்.
ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கு பேரத்துக்கு மிக்க நன்றி சார்.